Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கிருத்திகை அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். கொஞ்சம் போஸ்ட் பண்ணுறதுக்கு டிலே ஆயிடுச்சு, சாரி. இன்றைக்கி கிருத்திகையினால் முருகருக்கும் வேலுக்கும் அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் அபிஷேகம் பண்ணுற பூஜை தான். இன்றைக்கி தம்பி ஸ்கூலுக்கு போகும்போதே இன்றைக்கி முருகருக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணுவோமாமா அப்படின்னு கேட்டுட்டு போயிட்டாங்க. என்னன்னு தெரியல, முருகர் வந்து அது அவங்க வாயாலேயே இளநீர் அபிஷேகம் பண்ண சொல்கிற மாதிரி நான் நினச்சேன். அதனால் இன்றைக்கி இளநீர் அபிஷேகமும் பால் அபிஷேகம் மஞ்சள் அபிஷேகம் மூணு அபிஷேகம் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு பால், இரண்டாவது இளநீர், மூணாவது மஞ்சள் அபிஷேகம் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் எப்பயும் போல் தூபு தீபு தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு ஐயனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டேன். என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். இன்றைக்கி முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி நெக்ஸ்ட்டு மந்த்து அக்டோபர் மாதம் மகா கந்த சஷ்டி ஆரம்பிக்குதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுக்காக விரதம் எடுக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும். என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய சொந்தங்களுக்கு நான் கொஞ்சம் என்ன எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் சொல்லலான் இருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா மகா கந்த சஷ்டி விரதங்கிறது ஏழு நாள், சில பேர் ஆறு நாளும் இருப்பாங்க. அந்த சஷ்டிக்கு மட்டும் இருப்பாங்க. பட் ஆனால் தேச மங்கையர்க்கரசி அம்மா சொல்லுவாங்க, கம்ப்ளீட் பண்ணுறது வந்து ஏழு நாட்கள் வந்து நம்ம கடைப்பிடிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி தான் எப்போவுமே பண்ணுறது வழக்கம். நாற்பத்தெட்டு நாள் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இந்த மந்த்து செப்டம்பர் மந்த்தே ஸ்டார்ட் ஆகிருக்கணும். நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணுறவங்க ஃபைவ் அந்த பத்தாந்தேதி அப்படின்னு அவங்களோட உடல் ரீதி பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நாற்பத்தெட்டு நாள் எங்களால் பண்ண முடியல, நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோம், மறந்துட்டோம், தவற விட்டுட்டோம், எங்களால் பண்ண முடியலன்னு நீங்கள் வருத்தப்படவும் தேவையில்லை. ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் பண்ண முடியாதவங்களும் இருபத்தோரு நாட்கள் பண்ணலாம் இந்த பூஜையை. முருகர் கட்டாயமாக நமக்காக மனசார அவர் ஏற்றுப்பார் உங்கள் பூஜையுமேவும். இருபத்தோரு நாட்கள் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா நம்ம September month sorry October month start ஆகுது. எத்தனாந்தேதி எப்போங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முத நாள் கூட உங்களுக்கு நான் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். நாளையிலேருந்து இருபத்தோரு நாள் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். முடியாதவங்களும் இருபத்தோரு நாட்கள் எடுக்கலாம். யார் யார் எடுக்கலாம், யார் எடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுக்கலாம். எல்லாருமே யாரெல்லாம் முருகருக்கு விரதம் எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாருமே எடுக்கலாம். நாற்பத்தெட்டு நாள் விரதமும் சரி, இருபத்தோரு நாள் விரதமும் சரி. முடியாதவங்க ஏழு நாள் மட்டும் மகா கந்த சஷ்டி விரதம் எடுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து, அவங்கவுங்களோட சூழ்நிலை பொறுத்து எடுக்கிறது.
நான் எப்படி எடுக்க போகிறேன் பார்த்தீங்கன்னா, நான் இருபத்தோரு நாள் எடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நாற்பத்தெட்டு நாள் எடுக்க முடியலை. ஸோ அந்த டைம் ஸ்கிப் பண்ணி எடுக்கணுங்கிறதுனால முடியலை. நான் எப்படி எடுக்க போகிறேன்னா, இருபத்தோரு நாட்கள் ஒருவேளை சாப்பிட்டு எடுக்கலான்னு இருக்கிறேன். அந்த டயத்தை பொறுத்து தான் நான் எப்படி முடிவு பண்ணுறேன்னு தெரியும். ஏன்னா நான் உங்களுக்கு அப்போ அப்டேட் பண்ணுறேன். எனக்கு இப்போ தான் டெலிவரி ஆச்சு. என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். கன்சீவ் ஆகியிருந்தேன். பாப்பா பிறந்து ஒன் இயர் ஆக போகுது. இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது. ஃப்ரைடே பாப்பாவுக்கு பர்த்டே, செப்டம்பர் பத்தொம்போது ஃபஸ்ட்டு பர்த்டே பாப்பா பிறந்து. நான் ஒரு ஃபீடிங் மதருங்கிறதுனால வந்து என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. அதனால் நான் ஒரு வேளை மட்டும் ஸ்கிப் பண்ணலான் இருக்கேன், இல்லையா ஒரு வேளை மட்டும் சாப்பிட்லான் இருக்கேன். இந்த ரெண்டு முடிவு பண்ணியிருக்கேன். பட் நான் எது கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு தெரியல. அந்த டயத்தில் தான் நான் முடிவு பண்ணணும். நீங்கள் எப்படி எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, வயசானவங்க, ஏதாவது மெடிசன் எடுத்துகிட்ருக்கிறீங்க, கன்சீவாக இருக்கிறீங்க, ஃபீடிங்கை ஃபீடிங் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சாப்பிடாம விரதம் எடுக்கவே எடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து எடுக்கவும் கூடாது. இவங்கெல்லாம் சாப்பிட்டு மனசார ஐயனை நினச்சி குளிச்சுட்டு பூஜை பண்ணி எப்பயும் போல் கந்த சஷ்டி கவசம், பெரிய கவசம், நம்மளை காத்துக்கிட்டு இருக்க கவசமே கந்த சஷ்டி கவசம். கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம், இந்த மாதிரி ஐயனோட இதையும் படிச்சுட்டு வேல்மாறல் மகா மந்திரம். வேல்மாறலை பற்றி நீங்கள் இப்போ யூடியூப்பில் நிறையா தெரிஞ்சுப்பீங்க. நிறையா பேர் வீடியோஸும் போட்டிருக்காங்க. வேல்மாறலும் படிச்சுக்கோங்க. திருப்புகழ் ஏதாவது ஒரு திருப்புகழ்ங்க, ரொம்ப ஈஸியான திருப்புகழ் எடுத்துக்கோங்க. நாற்பத்தெட்டு நாளும் சரி, இருபத்தோரு நாட்கள், எத்தனை நாள் நீங்கள் விரதம் எடுக்கீங்களோ அத்தனை நாட்கள் அந்த திருப்புகழை ஒரு திருப்புகழ் கண்டிப்பாக படிச்சிருங்க ஐயனோட முன்னாடி இருந்து. வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு, நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். இனிமேல் ரெகுலராக வீடியோ போடலான்ட்டு நான் நினச்சிட்ருக்கேன். தெரியலை, ஐயனோட அனுக்கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலும் க்ரோத் ஆகும். என்ன மாதிரி ஒரு சின்ன யூடியூபர்ஸ்க்கும் க ஹெல்ப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். ஏதாவது டவுட்டுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு வந்து டவுட்டை வந்து கிளியர் பண்ணுறேன். அபிஷேகம் பார்த்தீங்கன்னா தம்பி கையால் தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
தம்பி வந்து பார்த்திங்கன்னா யூகேஜி தான் படிக்கிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் பண்ணுவாங்க. அவனுக்கு முருகர்னா அவ்வளோ இஷ்டம். முருகா முருகா முருகா. அவன் தினமும் முருகரை கும்பிடாமல் இருந்தது கிடையாது. அவங்க அபிஷேகனால மேக்ஸிமம் தம்பி கையால் தான் ஸ்டார்ட் பண்ணவே செய்வாங்க. ஸ்கூல் இல்லாட்டினா. அன்னைக்கு கிருத்திகை எப்போ பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஈவினிங் ஸ்டார்ட் ஆச்சு, வெள்ளிக்கிழமை மத்தியானம் முடிஞ்சது. நான் வந்து வியாழக்கிழமை ஈவினிங் போல் நான் பூஜை பண்ணேன் தம்பி கையால். பூஜை பண்ணிவிட்டு எனக்கு வீட்டில் இருந்த பழத்தை வச்சு ஐயனுக்கு பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நான் பூஜையை முடிச்சிட்டேன். கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ். முக்கியமாக திருப்புகழ் ஒரு படிச்சிருவேன். கந்த சஷ்டி கவசம் ஆல்ரெடி போட்டுகிட்டே தான் அபிஷேகமே ஸ்டார்ட் பண்ணுவேன். ரெண்டு பாப்பா இருக்கனால இந்த தாட்டி உள்ள கிருத்திகை அபிஷேகம் வந்து கொஞ்சம் எனக்கு பெரிய டாஸ்க்காக தான் இருந்தது. பாப்பாவும் முழிச்சிருந்தாங்க அந்த டயத்தில், பின்னாடியே வந்துக்கிட்டு அதை எடுக்க இதை எடுக்கவும். ஐயா சத்குரு ஐயா பற்றி நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்த வீடியோவில் சத்குரு ஐயாவுக்கு நான் நான் பண்ணுற பூஜையும் அவரோட மகிமையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண பார்க்குறேன். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த லவ் அண்ட் சப் சப்போர்ட்டுக்கு என் மனமார்ந்த நன்றி. முருகாச்சரணம். நான் ரொம்ப அதிகமாக பேசுகிற மாதிரி இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. அடுத்த அடுத்த தாட்டி நான் ஷார்ட்டாக பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். Thank you.